ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கோவில்களில் அதிகாலையில் விஸ்வரூப தரிசனம் நடைபெறும். அதிலும் திருச்செந்தூர், பழனி போன்ற திருத்தலங்களில் விஸ்வரூப தரிசனம் என்பது மிகவும் சிறப்பானதாகும். கோவில்களில் நடக்கும் மிக முக்கியமான பூஜை தரிசனங்களில் ஒன்றுதான் இந்த விஸ்வரூப தரிசனம். ஆனால் பலருக்கு அதன் சிறப்பு பற்றி தெரியாது. இதுவரை உங்களுக்கு இது பற்றி தெரியாது என்றால் இதை தொடர்ந்து படியுங்கள். அடுத்த முறை வாய்ப்பு கிடைத்தால் தவறாமல் அந்த தரிசனத்தை சென்று அவசியம் தரிசித்து வாருங்கள். சாதாரணமாக நாம் கோவிலுக்கு சென்று இறைவனை பார்ப்பது தரிசனம். ஆனால் அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டதும் அபிஷேகங்கள், பூஜைகள் அனைத்தும் நடைபெறுவதற்கும் முன்பாக சென்று தரிசிப்பது, அதாவது அதிகாலை கோவில் திறக்கப்பட்டதும் இறைவன் முதன் முறையாக நம்மை பார்க்கும் தரிசனம். தன்னை பார்க்க யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று நம்மை பார்த்து அளிக்கும் தரிசனத்திற்குத்தான் விஸ்வரூப தரிசனம் என்று பெயர். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செய்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனையில் கஷ்டப்படுகின்றீர்களா? பல காலமாக போராடியும் எவ்வளவு முயற்சித்தாலும் பிரச்சனை துன்பங்களிலிருந்து மீண்டு வர முடியவில்லையா? வியாபாரத்தில் பெரும் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? துன்பங்களுக்கு தீர்வு பெற முடியாமல் தவிக்கிறீர்களா? அப்படியானால் ஒரே ஒரு முறை அருகில் உள்ள ஏதாவது கோவிலுக்கு சென்று அதிகாலையில் கோவில் திறக்கப்பட்டதும் சென்று சாமி தரிசனம் செய்யுங்கள். இறைவனை கண்ணார தரிசித்த பிறகு மனமுருகி வேண்டுதல், கவலைகள் ஆகியவற்றை இறைவனிடம் சொல்லுங்கள். மிக விரைவிலேயே உங்கள் பிரச்சனை தீரும் அல்லது அது தீர்வதற்கான வழி கிடைக்கும். அதிசயம் நடப்பதை காண முடியும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று அதிகாலை 5 மணிக்கு நடக்கும் கொடிமர பூஜையை தரிசித்துவிட்டு விஸ்வரூப தரிசனத்தையும் தரிசனம் செய்துவிட்டு முருகப்பெருமானிடம் உங்கள் பிரச்சனையை சொல்லி முறையிடுங்கள். முருகப்பெருமான் தனது 12 கைகளால் நீங்கள் கேட்டதற்கு மேலாக வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் காண முடியும். முருகனின் அருள் நமக்கு கிடைக்காதா என ஏங்குபவர்கள் ஒரு முறை விஸ்வரூப தரிசனம் செய்துவிட்டு வந்தால் முருகனின் அருளை பெரும் அனுபவத்தை காண முடியும். அதே போல கொடிமர பூஜையை காண்பவர்களுக்கு வாழ்க்கையில் அதற்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்றங்களே ஏற்படும். சிவன் கோவிலில் எப்படி பள்ளியறை பூஜை தரிசனம் கண்டால் விரைவில் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், திருமண வாழ்க்கை தொடர்பான என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகுமோ அதே போன்று விஸ்வரூப தரிசனம் கண்டவர்களுக்கு நிச்சயம் நல்லது, இறை அருளும் முழுவதும் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.